அனைவருக்கும் வணக்கம். மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கின்றோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கிரிந்தவில் கண்டுபிடிக்கப்பட்ட முன்னூற்று நாற்பத்தி ஐந்து கிலோகிராம் ஐஸ் துபாயில் வசிக்கும் ரன்மல்லிக்கு சொந்தமானது என தகவல். முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க சிஐடியினரால் கைது. அனுராதபுரம் ஹுருளுவெவ பகுதியில் தோட்டாக்கள் மீட்பு. வளர்ந்து வரும் நட்சத்திரங்களின் ஆசிய கிண்ண கிரிக்கெட் போட்டியில் இலங்கை அணித் தலைவராக துனித். மித்ர சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ராணுவ பயிற்சிக்காக நாட்டின் ராணுவ குழு ஒன்று இந்தியாவிற்கு.
The war on drugs. For our children, for our tomorrow.
தொடர்பான விரிவான செய்திகள். கிரிந்த கடற்கரை பகுதியில் கைப்பற்றப்பட்ட ஐஸ் போதைப்பொருள் துபாயில் தற்போது வசிக்கும் போதைப்பொருள் கடத்தல்காரரான ரன்மல்லி என்பவருக்கு சொந்தமானது என தகவல் கிடைத்துள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
முன்னூற்று நாற்பத்தைந்து கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் ஏழு சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த போதைப் பொருட்களை கடல் மார்க்கமாக படகின் மூலம் நாட்டுக்குள் கொண்டு வந்ததாக கூறப்படும் பிரதான சந்தேக நபரும் கைது செய்யப்பட்டவர்களில் அடங்குகின்றனர். சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு வாகனங்களும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. போதைப் பொருட்களை கொண்டு வந்ததாக கூறப்படும் படகு இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை. மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் இந்த சுற்றி வளைப்பு முன்னெடுக்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ உட்லர் தெரிவித்துள்ளார். குறித்த சுற்றி வளைப்பிற்கு தங்காலை போலீஸ் பிரிவின் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் ஒத்துழைப்பு கிடைத்துள்ளது.
போதைப்பொருள் கடத்தலுடன் தொடர்புடைய நான்கு சந்தேக நபர்கள் கட்டுநாயக்க மற்றும் சீதுவ பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
நீர்கொழும்பு குற்ற விசாரணை பிரிவின் அதிகாரிகள் குழுவினரினால் குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களிடமிருந்து ஐஸ் உள்ளிட்ட இருபத்தி ஒரு கிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். கம்பஹா பெம்மமுல்ல பகுதியில் மறைந்திருந்த நிலையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தொடுவாவ குடாமடுவெல்ல பகுதியில் வீட்டு தோட்டம் ஒன்றில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூறு சட்டவிரோத மதுபான போத்தல்கள் மீட்கப்பட்டுள்ளன. சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் மாரவில நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
அனுராதபுரம் ஹுருளேவ பகுதியிலிருந்து தோட்டாக்கள் மீட்கப்பட்டுள்ளன. கலன்பிந்துனுவ போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் சோதனையின் போதே இந்த தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர்.
ஒன்று ஒன்று ஒன்பது போலீஸ் துரித தொலைபேசி இலக்கத்திற்கு கிடைத்த தகவலுக்கமைய இந்த சோதனை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஹுருளுவெவ பகுதியில் நீராடும் இடமொன்றிலிருந்து டி ஐம்பத்து ஆறு ரக தோட்டாக்கள், ஒன்பது மில்லிமீட்டர் ரக வெற்று தோட்டாக்கள் மற்றும் புகைக்குண்டு ஆகியன மீட்கப்பட்டுள்ளன. குறித்த இடத்திலிருந்து இதற்கு முன்னரும் தோட்டாக்கள் மீட்கப்பட்டதாக கலன் பிந்துருவெவ போலீசார் தெரிவிக்கின்றனர்.
கொட்டாஞ்சேனை பதினாறாவது ஒழுங்கையில் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றுமொரு சந்தேக நபர் யாழ்ப்பாணத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் மானிப்பாய் பகுதியைச் சேர்ந்த இருபத்தொன்பது வயதான இளைஞரே கைது செய்யப்பட்டுள்ளார். கொழும்பு பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரினால் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபரை தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் விசாரணை செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் இதுவரையில் ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இரு பாதாள உலக குழுக்களுக்கிடையில் நிலவும் முறுகலினால் இந்த கொலை இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கடந்த ஏழாம் தேதி கொட்டாஞ்சேனை பகுதிக்கு காரில் வருகை தந்த குழுவினர் நாற்பத்தி மூன்று வயதான ஒருவரை கொலை செய்து தப்பி சென்றனர்.
முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
அமைச்சராக பதவி வகித்த காலப்பகுதியில் இடம்பெற்ற ஊழல் சம்பவம் தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கைது செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக வருகை தந்திருந்த போது பிரசன்ன ரணதுங்க கைது செய்யப்பட்டதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்கவிடம் தற்போது வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டு வருவதாக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. விசாரணைகளை தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்படவுள்ளார்.
பூக்கள் மட்டுமா வளர்க்குறீங்க?
மரக்கறி வளர்க்குற அளவுக்கு இடம் இல்லையே, ரெண்டு சதுர அடி தானே இருக்கு. இதுல ஏதாவது முடியுமான்னு கேட்கதான் இருந்தேன்.
இனி எது வேணும்னாலும் இதுல கேளுங்களேன்.
தொட்டியில் வளர்க்கக்கூடிய காய்கறிகள் என்ன?
அது மாதிரியான சிறிய இடத்தில் கரிமிளகாய் வளர்ப்பது நல்லது.
இது மாதிரி பயிர்களை பற்றி எதையும் சட்டால தெரிஞ்சு கொள்ளலாம்.
இப்ப நல்ல முன்னேற்றம் தானே.
இது டயலாக் கோவிமித்ரு.
பெரிய பயிற்சியானாலும் வீட்டு தோட்டமானாலும் இலங்கையில் முதல் முறையாக ஏஐ தொழில்நுட்பத்தால் பயிற்சிக்கான ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளலாம். டயலாக் கோவிமித்ரு, வளமிக்க எதிர்காலத்தின் ஏஐ நண்பன்.
When choosing a Damro sofa, there is no need to think twice. It's made with high resilience foam for lasting comfort and durability. Experience the full range of sofa models at Damro Mega Showrooms in major cities.
செய்திகள் தொடர்கின்றன. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் நான்காம் நாள் இன்றாகும். பெருந்தோட்டத்துறையின் அபிவிருத்திக்கு உலக வங்கியினால் வழங்கப்பட்ட நிதியுதவி தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார். இது தொடர்பான தகவல்களை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். மாகாண சபை தேர்தலை நடத்துவது தொடர்பில் அமைச்சர் சுசில் ரணசிங்க அனுராதபுரத்தில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் கருத்து தெரிவித்தார்.
පළාත් සභා ඡන්දය තියන්න තමයි අපිටත් උවමනාව. පළාත්
மாகாண சபை தேர்தலை வைக்க வேண்டிய தேவைதான் எங்களுக்கும் இருக்கிறது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தான் நாங்களும் முயற்சிக்கின்றோம். ஆனாலும் ஜனாதிபதியின் விருப்பு வெறுப்புகள் அல்ல, பாராளுமன்றத்தின் விருப்பு வெறுப்புகள் அல்ல. இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்கான சட்டத்தை குழப்பி வைத்திருக்கின்றார்கள். அதற்கு பதில் வேண்டும். அதற்கான பதில் யாருக்கும் தெரியாது. ஆகவே இது தொடர்பில் சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெற்று முன்னோக்கி செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. நாங்கள் மாகாண சபை தேர்தலை நடத்தப் போகின்றோம். எதிர்க்கட்சியை பார்க்கிலும் எங்களுக்கு மாகாண சபை தேர்தல் நடத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதற்காக நாங்கள் நிச்சயமாக நடவடிக்கைகளை முன்னெடுப்போம். இந்த மாகாண சபை தேர்தல் நடத்துவதற்காக இடம்பெற்ற தேர்தல் முறைமையின் சட்டத்தில் குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். அதனை எவ்வாறு சரி செய்வது என்பது சிக்கலான விடயம். ஆனாலும் அதில் நாங்கள் கைவைப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த சட்ட ரீதியான தடையை நீக்கி தேர்தலை விரைவில் நடத்துவதுதான் எமது தேவைப்பாடு.
මේ නීතිමය බාධාව ඉවත් කරගෙන මැතිවරණය ඉක්මනට තියන්න තමයි අපේ උවමනාව.
அதிகபட்ச சில்லறை விலைகள் நிர்ணயிக்கப்பட்ட மருந்துகள் அந்த விலைக்கு விற்பனை செய்யப்படுகின்றனவா என்பது தொடர்பில் நாடளாவிய ரீதியில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்படும் என தேசிய அபாயகர ஊடகங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவிக்கின்றது.
தற்போது வரை சுமார் ஐநூறு வகையான மருந்துகளுக்கு அதிகபட்ச சில்லறை விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக சபையின் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். இதற்கான விலை சூத்திரம் அண்மையில் பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. புதிய விலை சூத்திரத்திற்கமைய சில மருந்துகளின் விலைகள் பாரியளவில் குறைவடைந்துள்ளன. இதன் பிரதிபலன்களை பொதுமக்கள் பெற்றுக் கொண்டுள்ளனரா என்பது தொடர்பில் தற்போது முன்னெடுக்கப்படவுள்ள விசாரணைகளினூடாக கண்டறியப்படவுள்ளது. நிர்ணயிக்கப்பட்ட அதிகபட்ச விலைகளை விட அதிக விலைக்கு மருந்துகளை விற்பனை செய்யும் மருந்தகங்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய ஊடகங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் விசேட வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்தார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் சாதகமான தன்மை காணப்படுவதாக இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டிருந்த போதே அவர் இதனை கூறினார்.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் துண்டு விழும் தொகை மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு தசம் ஐந்து வீதமாக காணப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எடுத்து பார்க்கின்ற போது இந்த துண்டு விழும் தொகையானது மொத்த தேசிய உற்பத்தியில் ஆறு தசம் ரெண்டு வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. அதாவது சைபர் தசம் மூன்று வீதமாக அந்த குறைவு காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் நாட்டின் பொருளாதார வளர்ச்சி வீதம் நான்கு தசம் எட்டு வீதமாக கணிப்பிடப்பட்டிருக்கின்றது அல்லது கூறப்பட்டிருக்கின்றது. அதையும் விட இந்த வட்டி வீதம் என்பதும் நிதியின் உறுதித்தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் எட்டு தசம் மூன்றாக குறைக்கப்பட்டிருக்கின்றது. இதையும் விட அரசின் உத்தியோகபூர்வ பூர்வமான ஒதுக்கீடு ஆறு தசம் சைபர் பில்லியன் அமெரிக்க டாலராக அதிகரித்திருக்கின்றது. எனவே இந்த விடயங்களை புள்ளி விவர ரீதியாக பார்க்கின்ற போது அதையும் விட இன்னும் சொல்ல போனால் அரசின் செலவினம் குறைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த விடயங்களை எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக பார்க்கின்ற போது இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒரு சாதகமான தன்மை காணப்படுவதாக கூறப்படுகின்றது.
இராணுவ திறன்களை மேம்படுத்துதல், பாதுகாப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துதல் ஆகிய நோக்கங்களோடு இடம்பெற்று வரும் மித்ர சக்தி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இராணுவ பயிற்சிக்காக இலங்கை இராணுவ வீரர்கள் குழாம் ஒன்று இந்தியாவுக்கு சென்றுள்ளது.
இலங்கை மற்றும் இந்திய ராணுவத்தின் பங்கேற்புடன் மித்ர சக்தி ஒன்றிணைந்த ராணுவ பயிற்சி இடம்பெற்று வருகிறது. பதினோராவது கட்டமாக இம்முறை இந்த பயிற்சி இடம்பெறுகிறது. இலங்கை அதிகாரிகள் முப்பத்தி நான்கு பேரும் ஏனையவர்கள் நூற்று ஒரு பேரும் இந்த பயிற்சியில் பங்கேற்பதற்காக மத்தள விமான நிலையத்திலிருந்து இந்தியா நோக்கி புறப்பட்டுள்ளனர். மித்ர சக்தி ஒன்றிணைந்த ராணுவ பயிற்சி எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி வரை இந்தியாவின் கர்நாடகாவில் நடைபெறவுள்ளது.
தாய்லாந்து சுற்றாடல் மற்றும் இயற்கை வள அமைச்சர் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி நாட்டுக்கு விஜயம் செய்ய உள்ளார்.
தாய்லாந்திலிருந்து நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்பட்ட இரண்டு யானைகள் தொடர்பில் ஆராய்வதற்காக அவர் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி நாட்டுக்கு வருகை தரவுள்ளதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி கூறினார். குறித்த இரண்டு யானைகளும் தற்போது தலதா மாளிகையிலும் களனி ரஜமகா விகாரையிலும் உள்ளன. இந்த யானைகளின் ஆரோக்கிய நிலைமை மற்றும் போசணை நிலைமை தொடர்பான அறிக்கை கால்நடை வைத்தியர்கள் ஊடாக தற்போது தயாரிக்கப்பட்டு வருவதாக சுற்றாடல் பிரதி அமைச்சர் ஆண்டன் ஜெயக்கொடி தெரிவித்தார்.
மதிய நேர பிரதான செய்திகளில் விளையாட்டு செய்தி தொடர்பில் கவனம் செலுத்துவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வளர்ந்து வரும் நட்சத்திரங்களின் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடருக்காக பெயரிடப்பட்டுள்ள இலங்கை குழாத்தின் பெயர் பட்டியல் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தால் வெளியிடப்பட்டுள்ளது. அணியின் தலைவர் பதவி இளம் நட்சத்திரமான துலித் வெல்லாலகேவுக்கு வழங்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வளர்ந்து வரும் நட்சத்திரங்களின் ஆசிய கிண்ண கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் பதினான்காம் தேதி முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கட்டாரில் நடைபெற உள்ளது. அதற்காக விஷேன் ஹெலப்பகே, விஜயகாந்த் வியாஸ்காந்த், ட்ருவைன் மேத்யூ, கருக்க சங்கேத் ஆகிய இளம் வீரர்கள் அடங்குகின்றனர். நிஷான் மதுஷ்க, லசித் குரூஸ் புல்லே, நுவனுது பிரணாந்து, ரமேஷ் மெண்டிஸ், சஹான் ஆராச்சிகே, பிரமோத் மதுஷான், மிலான் ரத்நாயக்க, இசித விஜயசுந்தர, சொஹான்ம லிவேரா, அஹான் விக்ரமசிங் ஆகிய அனுபவமுடைய வீரர்களும் இதில் அடங்குகின்றனர். இலங்கை, ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ் மற்றும் சீனா ஆகிய சீன தாய்பே அணிகள் ஏ பிரிவில் போட்டியிடுகின்றன. இந்தியா, பாகிஸ்தான், ஐக்கிய அரபு ராஜ்யம் மற்றும் ஒமான் அணிகள் பி பிரிவில் போட்டியிடுகின்றன. தொடரில் இலங்கை அணி பங்கேற்கும் முதலாவது போட்டியாக எதிர்வரும் பதினைந்தாம் தேதி ஆப்கானிஸ்தானை எதிர்த்து விளையாட உள்ளது. இந்த போட்டிகளுக்கான உத்தியோகபூர்வ உள்நாட்டு ஒளிபரப்பை சிரச ஊடக வலையமைப்பு பெற்றுக் கொண்டுள்ளது. டிவி ஒன் மற்றும் W W W dot Sirasa T V dot L K என்ற இணையதளத்தினூடாக போட்டிகளை நேரலையாக ஒளிபரப்புவதற்கு நாங்கள் தயாராக உள்ளோம்.
இலங்கை அணிக்கு எதிரான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் ஆறு விக்கெட்டுகளால் வெற்றியீட்டியது.
இலங்கை பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையிலான முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி ராவல்பிண்டியில் நேற்று இடம்பெற்றது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டின் பின்னர் இலங்கை கிரிக்கெட் அணி பாகிஸ்தானில் விளையாடும் முதலாவது சர்வதேச ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இதுவாகும். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது.
Through the gate she goes.
இதன் பிரகாரம் பாகிஸ்தான் சார்பில் பகர் சமன், சைம் ஆயூப் ஆகியோர் ஆரம்ப வீரர்களாக களமிறங்கினர். சைம் ஆயூப் ஆறு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். பாகிஸ்தானின் முதல் நான்கு விக்கெட்டுகளும் தொன்னூற்றி ஐந்து ஓட்டங்களுக்குள் வீழ்த்தப்பட்டன. பின்னர் ஐந்தாவது விக்கெட்டுக்காக இணைந்த சல்மன் அகா, ஹுசைன் தலான் ஜோடி நூற்று முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றனர்.
He's done it on just eighty-three balls and nine.
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திய சல்மன் அகா ஆட்டமிழக்காமல் நூற்று ஐந்து ஓட்டங்களை பெற்றார். ஹுசைன் தலாத் அறுபத்தி இரண்டு ஓட்டங்களை பெற்றார். பந்துவீச்சில் வனிது ஹசரங்க மூன்று விக்கெட்டுகளை வீழ்த்தினார். பாகிஸ்தான் அணி ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு இருநூற்று தொன்னூற்றி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. வெற்றி இலக்கை நோக்கி களமிறங்கிய இலங்கை அணிக்கு பெத்தம் நிசங்கவும் கமில் மிஷாரவும் சிறந்த ஆரம்பத்தை ஏற்படுத்திக் கொடுத்தனர். அணி எண்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றிருந்த நிலையில் கமில் மிஷார முப்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்று ஆட்டமிழந்தார். பெத்தம் நிசங்க இருபத்தி ஒன்பது ஓட்டங்களையும் குசல் மெண்டிஸ் ஓட்டமின்றியும் வெளியேறினார். வனிது ஹசரங்க அதிகபட்சமாக ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்ததுடன் மஹேஷ் தீக்ஷண ஆட்டமிழப்பின்றி இருபத்தி ஒரு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இதற்கமைய நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று தொன்னூற்றி மூன்று ஓட்டங்களை பெற்றுக்கொண்ட இலங்கை அணி ஆறு ஓட்டங்களினால் தோல்வியடைந்தது.
They needed nine runs of one ball. They got two. So Pakistan win by six runs. A very close game. Sri Lanka fought hard, took the game almost down to the wire. And two ninety-three for nine is what Sri Lanka.
News ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளில் மேலும் சில உள்நாட்டு செய்திகள் தொடர்பில் கவனம் செலுத்துவோம். வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதத்தின் நான்காம் நாள் இன்றாகும். பெருந்தோட்டத்துறையின் அபிவிருத்திக்கு உலக வங்கியினால் வழங்கப்பட்ட நிதியுதவி தவறான முறையில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இன்றைய சபை அமர்வின் போது கருத்து தெரிவித்தார்.
සංවාද වලට යන මන්ත්‍රීවරු අහනවා රජයේ මුදල් කොහොමද සමාගම් වලට මේක වැරදි.
அரசாங்கத்தின் நிதியை எவ்வாறு நிறுவனங்களுக்கு வழங்க முடியும் என்று சிலர் கேட்கின்றார்கள்.
මේකට නීතියක් නෑ. මේක දෙන්න පුළුවන් කමක් නෑ.
இது பிழை, இதற்கு சட்டம் இல்லை, இதனை வழங்க முடியாது என்று சிலர் கூறுகின்றார்கள்.
කඹුරෙන් අදිනවා මේ වතුකම්කරුවන්ට දෙන රුපියල් දෙසීය දෙන තැන වළක්වන්න උත්සාහයක් ගන්න ස්වභාවයක් අපිට පෙන්නුම් කරනවා.
இந்த அப்பாவி தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்கும் இருநூறு ரூபாவை தடுக்க எடுக்கும் முயற்சியை சபையில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
ඒදි පාර්ලිමේන්තුවේ ඉතාම ඊයේ නාමල් ඇමති මන්ත්‍රීතුමා කිව්වා මේ මුදල් වතුකම්කරුවන්ට දෙන්නේ නැතුව සමාගම් වලට දෙනවා කියලා.
தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்காமல் நிறுவனங்களுக்கு வழங்குவது சிறந்தது என பாராளுமன்றத்தில் அன்று பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவும் கூறினார்.
ඔව් ඒ කට්ටිය සමාගම් වලට කපන්නේ. ඔය නිල් කොළ ආණ්ඩු කරනකොට මගේ අමාත්‍යාංශයේ පෙර හිටපු ඇමතිවරුන්ට ආවා ලෝක බැංකුවෙන් ණයක්.
ஆம், அவர்கள் நிறுவனங்களுக்கு தான் வழங்கினார்கள். அந்த நீல இலை ஆட்சி செய்யும் பொழுது எமது அமைச்சில் முன்னிருந்த அமைச்சர்களுக்கு உலக வங்கியினால் கடனுதவி கிடைத்தது.
ඒකෙන් ගෙනාවා ව්‍යාපෘතියක් A S M P කියලා ව්‍යාපෘතියක් ගෙනාවා නියෝජ්‍ය කතානායකතුමා.
அந்த நிதியில் ஏ எஸ் எம் என்ற வேலை திட்டத்தை கொண்டு வந்தார்கள்.
ඒ ව්‍යාපෘතියෙන් ආධාර දුන්නේ පැණි ක්ෂේත්‍රයේ සංවර්ධනය.
அந்த வேலை திட்டத்தின் ஊடாக பெருந்தோட்ட அபிவிருத்திக்கு நிதி வழங்கப்பட்டது.
මෙන්න දීපු ඒවා. අපි ලෝක බැංකුවට තාම මේ ණය ගෙවනවා.
நாங்கள் இன்னும் உலக வங்கிக்கு அந்த கடனை செலுத்துகின்றோம்.
මේක හැබැයි දීපු කට්ටියට දුන්නේ ප්‍රධාන හැටියට නෙවෙයි.
ஆனால் கொடுத்தவர்களுக்கு பிரதான முறையில் கொடுத்தார்கள்.
කාටද දුන්නේ? අනෝමා ඇග්‍රෝ බෙන් ප්‍රොඩක්ට්ස් කියලා කම්පැනි එකකට දුන්නා.
அனோமா எக்ஸ்ரோ பென் பெட்ரஸ் என்ற கம்பெனிக்கு வழங்கியிருந்தார்கள். இது முன்னாள் ஆரம்ப கைத்தொழில் அமைச்சர் தயா கமகேவியின் மனைவியின் நிறுவனமாகும்.
මේක හිටපු ප්‍රාථමික කර්මාන්ත අමාත්‍ය දයා ගමගේගේ නෝනාගේ කම්පැනි එක.
நூற்றி நாற்பத்தி ஒன்பது தசம் ஐந்து லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது.
මේකට දුන්නා රුපියල් ලක්ෂ එකසිය හතලිස් නවයයි දශම පහක් දුන්නා.
நிறுவனமும் இல்லை, செலுத்தவும் இல்லை. அதுதான் உண்மையான கதை. முன்னாள் அமைச்சின் செயலாளர் பந்துல விக்ரமாரச்சியின் மகனுக்கு எண்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டது.
ලක්ෂ එකසිය හතලිස් නවයයි දශම පහ. කම්පැනියක් නෑ, ගෙවන්නේ නෑ. ඔක තමයි ඇත්ත කතාව.
அதாவது தயாகமகே அமைச்சரின் செயலாளர்.
ගෙවන්නෙත් නෑ. ඊට පස්සේ හිටපු අමාත්‍යාංශ ලේකම් බන්දුල වික්‍රමාරච්චිගේ පුතාට ලක්ෂ අසූ දෙකක් දුන්නා.
மற்றொரு விடயம் இருக்கின்றது. அஷாஷி கன்ஸ்ட்ரக்ஷன் பிரைவேட் லிமிடெட் ரோஷான் ரணசிங்கவின் மனைவி, அவரது நிறுவனத்துக்கு நூற்றி எண்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
ඒ කියන්නේ දයාගමගේ ඇමතිතුමාගේ ලේකම්. ඊළඟට තව එකක්. අශාකි කන්ස්ට්‍රක්ෂන් ප්‍රයිවට් ලිමිටඩ්.
முன்னாள் ராணுவ தளபதி வசந்த கரன்னாகொடவுக்கு நூற்று எண்பது லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
කවුද මේ? රොෂාන් රණසිංහගේ නෝනා. එයාගේ කම්පැනි එකට ලක්ෂ එකසිය අසූවක් දුන්නා.
லக்டமா என்டன் பெல் என்ற நிறுவனம் யாருடையது? இது உங்கள் கட்சியின் லக்ஷ்மண் செனவிரத்னவின் மகன் டிஜிபிஏ செனவிரத்னவுக்கு முன்னூற்று எழுபத்தஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
ලක්ෂ එකසිය අසූවක්. හිටපු නාවික හමුදාපති වසන්ත කරන්නාගොඩට ලක්ෂ එකසිය අසූවක් දුන්නා.
சுகத என்டர்பிரைசஸ் யார் உரிமையாளர்?
ලක්ෂ එකසිය අසූවක්.
ஏ டபிள்யூ கே பந்துல.
ලක්කමා ඇන්ඩ් ඩන් බෙල් කියලා කම්පැනියක් තියෙනවා ප්‍රයිවට් ලිමිටඩ්.
அவர் யார்? மஹிந்த அமரவீரவின் சகோதரர்.
කාගේද මේ?
அவருக்கு நானூற்று எண்பத்தி ஒரு லட்சம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது.
ඔබතුමාලගේ පක්ෂයේ ලක්ෂ්මන් සෙනවිරත්නගේ පුතා, හිටපු ඇමතිගේ පුතා ඩී ජී පී ජේ සෙනවිරත්නට මේ ලක්ෂ දුන්නේ තුන්සිය හැත්ත පහක් දුන්නා.
அப்பாவி தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்கும் பொழுது இவர்களுக்கு வருத்தம். இவர்கள் திருடர்கள் என்று கூறிக்கொண்டே எந்த திருடரையும் கைது செய்யவில்லை.
ලක්ෂ තුන්සිය හැත්ත පහක් දුන්නා.
திருடன் திருடன் என்று கூறினாலும் வழங்கிய தண்டனையும் இல்லை.
සුවද එන්ටර්ප්‍රයිසස් කවුද අයිතිකාරයා?
அவர்கள் ஒன்றிணைந்து அளித்த நாடு இது. இந்த நாட்டில் மீண்டும் சோறு சாப்பிடும் மாடுகள் இல்லை என்றுதான் கூற வேண்டும்.
ඒ ඩබ්ලිව් කේ බන්දුල. ඒ කවුද? මහින්ද අමරවීරගේ සහෝදරයා.
ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே தற்போது ஆட்சியில் உள்ளது.
එයාට දුන්නා රුපියල් ලක්ෂ හාරසිය අසූ දෙකක්.
இந்த வருடம் ஆறாம் மாதம் உலக வங்கியிலிருந்து கடிதம் ஒன்று வந்தது.
මම අහනවා, අහිංසක කම්කරුවට දෙසීයක් දෙනකොට තමයි අමාරු.
அந்த தொகையை செலுத்த கால அவகாசம் வழங்க முடியாது என்று உலக வங்கி கூறியிருந்தது.
මේ සල්ලි වලින් මේ කට්ටිය බොහෝ දෙනෙක් කර්මාන්තයක් ව්‍යවසායක් වෙන්නේ නැහැ.
எனவே நான் கையொப்பமிட்டு அமைச்சரவை பத்திரம் ஒன்றை தாக்கல் செய்தேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆறாம் மாதம் முப்பதாம் தேதி ஐந்து லட்சத்தி எட்டாயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி மூன்று டாலரை திரைசேரியிலிருந்து ஒதுக்குமாறு அமைச்சரவை பத்திரம் தாக்கல் செய்தேன்.
උන් හොරු කිය කියා අල්ලපු හොරෙක් නැත. මුන් හොරු කිය කියා දුන් නඩුවමක් නැත. උන් මුන් එකතු වී කා දැමූ රටක් ඇත.
அன்று அரசியல்வாதிகள் எடுத்த பணத்தையே இன்று செலுத்த வேண்டியுள்ளது.
ඒ රට ඇතුලේ බත් කන හරක් ආයෙත් ඇත්තේ නැත.
அவர்களின் பணத்தை நாம் செலுத்துகின்றோம். எனினும் திருடியவர்கள் தொடர்பில் நாம் நின்று விடவில்லை. தற்போது சட்டமா அதிபர் ஊடாக தயா கமகே உள்ளிட்டவர்களுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்றன.
අපි ඒ රට ඇතුලේ බත් කන හරක් ආයෙත් එක රැජ්ජාත් දැන් බලන්න ආණ්ඩුවක් ඇවිල්ලා තියෙන්නේ.
இந்நிலையில் அவர்கள் ஊடகங்கள் முன் வந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு இருநூறு ரூபாய் வழங்க எங்கு சட்டம் உள்ளது என்று கேட்கின்றார்கள்.
මේ මා අවුරුද්දේ හය වෙනි මාසේ වෙනිදා ලෝක බැංකුවේ ලියුමක් ආව මුදල් අමාත්‍යාංශයට කල් දෙන්න බෑ.
அன்று அவர்கள் எந்த சட்டத்தின்படி அந்த விடயங்களை செய்தார்கள் என்று நான் கேட்க விரும்புகின்றேன்.
ව්‍යාපෘති වතුකම්කරුවට රුපියල් දෙසීය දෙන්නේ කො මොන නීතියෙන්ද කියලා අහනවා. මං අහනවා මොන නීතියෙන්ද මේක කළේ කියලා.
பியூட்டிஃபுல் ஸ்ரீலங்கா தொகுப்புடன் இன்றைய மதிய நேர பிரதான செய்தியை நிறைவு செய்கின்றோம். வணக்கம்.
இலங்கை சிறுத்தையை இலங்கையின் காடுகளில் மலைப்பாங்கான இடங்களில் காண முடியும். சிவப்பு தரவு புத்தகத்திற்கு அமைய அரிதாகும் அபாயத்தை எதிர்கொண்டுள்ள எமது சிறுத்தை தற்போது உலகில் காணப்படும் எட்டு சிறுத்தைகளில் ஒரு மேலதிக விசேட தன்மையை கொண்டதாகும். காண்பதற்கு அரிது என்பதால் வனவிலங்குகளின் உலகத்தில் பல்வகைமையை தேடுகின்றவர்கள் மத்தியில் இலங்கை சிறுத்தைக்கு முக்கிய இடம் கிடைக்கின்றது.
Beautiful Sri Lanka.